வணக்கம். இது காணி விற்பனை சம்பந்தமான பதிவு. நான் உங்கள் விதுஷன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நெல்லியடி டவுன்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் கரணவாய் மூத்த விநாயகர் கோயில், இப்போது திருவிழா நடந்து முடிந்த மூத்த விநாயகர் கோயில் அண்மித்த பகுதியில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கிறது. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கோயிலேருந்து பக்கத்திலேயே விவசாய சுகாதார பிரிவுகள், விவசாய திணைக்களங்கள் அப்படி காணப்படுகிற காரணத்தினால இதுலேருந்து ஒரு இந்த பருத்துறை மெயின் ரோட்லேருந்து அண்ணளவாக நூறு மீட்டர் தூரத்தில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது விவசாய கமப்பிரிவு. அதோடு அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளினிக் சென்டர், சகல வசதிகளும் காணப்படுகிற இந்த இடத்துல ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியுது. இந்த ரோட்லேருந்து பன்னெண்டு பாதையோடு தார் ரோடு ஒன்று இறங்குது. அந்த தார் ரோட்லேருந்து உடனே வலது பக்கம் ஒரு லேன் ஒன்று இறங்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இந்த வீதியால் போய்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி இந்த காணி தான் விற்பனைக்கு வந்திருக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி ஃபுல்லாக அவங்க முருங்கை மரத்தை பயிரிட்டிருக்காங்க. அதோட நல்ல ஒரு அறுவடைக்கு தயாரான நிலையில தான் காணப்படுகிறது. இந்த காணி அப்படியே தான் அவங்க விற்க இருக்கிறாங்க. இந்த காணி பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மண் காணி. செம்மண் காணி பார்த்தீங்கன்னு சொன்னால் சோழியாக காணப்படுகிறது. முருங்கை மரம் தான் ஃபுல்லாக இருக்குது. இந்த முருங்கை மரத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதில் பாருங்க, எல்லாம் வாய்க்கால் எல்லாம் வெட்டி நல்ல நல்ல தண்ணீர் சுற்றுச்சூழல் காணப்படுற இந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா செம்மண் காணி. இது சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு பரப்பு காணி காணப்படுகிறது. நீங்கள் தேவை ஏற்படின் காணியை வாங்க விரும்பினா நீங்கள் அளந்து நாலு பரப்பு இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி இந்த காணியை வாங்கி கொள்ள முடியும். இந்த காணியின் ஆவணங்கள் யாவும் சரியான முறையில், அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு முருங்கைக்காயும் பெரிய அளவிலான சைஸில் காணப்படுகிறதால காணியை காட்ட வந்த அன்னையை சொன்னான் எவ்வளோ நீளமண்டு பாருங்கன்னு சொன்னால் அவர் முழங்கையை எடுத்து முழங்கை அளவில் ஒன்று ரெண்டு ரெண்டு அளக்க வலிக்கிட்டார். நான் சொன்னேன் அடிக்கணக்கில் அளவுங்க ஐயான்னு சொல்லி சொல்ல, இதுதான் அவற்றை அடிக்கணக்கு. அப்போ அந்த காலத்தில் அவற்றை வாத்தி சொல்லி கொடுத்ததான் இந்த ரெண்டு கையும் பிடிச்சா ஒரு அடி வருமென்று அப்போ அவர் அளக்க வலிக்கிட்டார். ஒவ்வொரு ஒரு முருக்கங்காயும் மூன்று அடிக்கு மேலே இருக்குன்னு சொல்லி அளந்து சொன்னார். அவற்றை சிரிப்போட காணி இப்போ ஃபுல்லாக பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் மதில் அடைக்கப்பட்டிருக்குது. மற்ற ரெண்டு பக்கமும் எல்லைகள் போட்டப்பட்டு தூண் போடப்பட்டிருக்கிறது. இதை சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்ல சுற்றி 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 ஃபுல்லாகவே முருங்கை மரம் தான் வச்சிருக்குது. இது காணி ஃபுல்லாக முருங்கையில் முருங்கை ஃபுல்லாக காணி அந்த மாதிரி தான் இருக்குது. கீழே குனிஞ்சு பார்த்தாலும் மேலே எழும்பி பார்த்தாலும் ஃபுல்லாக முருங்கைக்காய் தான். கீழே பார்த்தீங்கன்னா கொத்தோட கொத்தாக இருக்கிற மாதிரி முருங்கைக்காய் தான் ஃபுல்லாக இருக்குது. இந்த காணியை நீங்கள் விரும்பி வாங்க முடியும். ஏன்னு சொன்னால் சரியான நல்ல மண் வளம் காணப்படுகிற காரணத்தினால தான் இவ்வளவு இந்த செழிப்பாக இந்த முருங்கை மரங்கள் எல்லாம் வளர்ந்துருக்குது. இந்த காணி பற்றி மேலதிக தொடர்புகளை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும்னு சொன்னால் இந்த திரையில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதோட இந்த காணியை நீங்கள் பார்வையிடவும் நேரடியாக பார்வையிடவும் முடியும்.